நாம் தமிழர் கட்சி மேடையில் எத்தனையோ பேர் பேச்சாளர்களாக அடையாளப்பட்டிருக்கிறாங்க. ஆசிரியர்கள் மேடை ஏறி இருக்கிறாங்க, மருத்துவர்கள் மேடை ஏறி இருக்கிறாங்க, பொறியாளர்கள், விஞ்ஞானம் பேசுகிறவங்க, மெஞ்ஞானம் பேசுகிறவங்கன்னு அத்தனை அறிவார்ந்த பெருமக்களையும் மேடை ஏற்றி அழகு பார்த்திருக்கிறது நாம் தமிழர் கட்சி. அதில் ஒருத்தர் பேசுகிறாரு, ஒரு கல்வியாளர். அவர் சொல்கிறார், நான் பத்தாயிரம் மாணவர்களுக்கு வந்து கல்வி கற்றுக் கொடுத்துருக்கிறேன், அத்தனை பேரும் இன்னும் என் கூட தொடர்பில் இருக்கிறாங்க, நாங்கள் வாட்ஸ்அப் குழு மூலம் தொடர்பில் இருக்கிறோம், அத்தனை பேரையும் நாம் தமிழரின் வாக்காளர்களாக அண்ணன் சீமானுக்கு வாக்கு செலுத்த சொல்லி நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்கிறார்.
பத்தாயிரத்தி ஐநூறு மாணவர்களை நான் உருவாக்கி இருக்கிறேன். எனக்காக என்ன வேணா செய்ய ரெடியா இருக்கான். தலைவன் ஒருவன் வருவான், அந்த தலைவனை நான் கண்டெடுக்கும் போது உங்களுக்கு நான் அழைப்பு விடுக்கிறேன்னு சொன்ன இன்னைக்கு நாம் தமிழர், நாமே தமிழர்.
இப்படி நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே அவங்க மட்டும் ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க, அவங்க பின்னாடி இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் வாக்காளர்களாக நாம் தமிழர் கட்சியை நோக்கி திருப்புறாங்க. அதுதான் நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி. அதனால தான் நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து பல மடங்காக அதனுடைய வாக்கு வங்கி உயர்ந்துகிட்டே இருக்கு.